நான் ஒரு கேள்வியை மிக வலிமையா இந்த அரங்கத்துல நான் கேட்கிறேன். 1400 வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளைங்க பிறந்தா உயிரோட புதைச்சாங்க. ரசூல்லா தாடி நனைய நனைய அழுதார்கள் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அவங்க கண்ணுல இருந்து தண்ணி வந்து முகத்தை தாண்டி கண்ணத்தை தாண்டி தாடிக்கு வந்து கீழே பெரிய தாடி, அந்த தாடியெல்லாம் நனையணும். அப்ப எவ்வளவு நேரம் அழுகணும், எவ்வளவு கண்ணீர் வந்துகிட்டே இருந்திருக்கணும். அதனாலதான் அவங்க கருணை நபி, தாஹா நபி. நம்ம அப்படி என்னைக்காவது இந்த மக்கனா நனைய நனைய அழுதுருக்கிறோமா? ஐயோ இந்த பிள்ளைய அப்படி கொன்னுட்டாங்களே, என்ன செய்யறது, இந்த பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமையால இவ்வளவு தூரம் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்களே, பள்ளிக்கூடத்துக்கு வாத்தியாரை நம்பி அனுப்புனா சீரழிச்சிடறானே. கிருஷ்ணகிரியில இப்ப 13 பிள்ளைகள் சீரழிக்கப்பட்டிருக்கிறார்கள். NCC NSS கேம்ப்னு கொண்டு போய் அங்க வந்து சீரழிக்கப்பட்டு அவ்வளோ பெரிய கேஸ் தமிழ்நாட்டுல. அடுத்து திருச்சி, தஞ்சாவூர்னு வரிசையா கேசஸ் வருது. பள்ளிக்கூடத்துக்கு நம்பி ஒரு வேலைக்கு அனுப்ப முடியல. நான் அதனாலதான் பெண் ஆசிரியர்கள் பெண் பிள்ளைகளுக்குங்கிற விஷயத்தை நான் வலிமையாக வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். என்னுடைய திட்டத்தின்படி கொண்டு போனா இன்னும் 1.5 லட்சம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், டீச்சர்ஸ்ங்கிற ப்ரொமோஷன் கிடைக்கும். அதை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம தொடர்ந்து வலியுறுத்துறது செஞ்சு கொண்டே இருப்போம். இப்படி இருக்கு. நம்ம என்னைக்காவது அதை நினைச்சு நம்ம முசல்லா நனைய நனைய சுஜூதுல அழுது கிடந்திருக்குமா? ஐயோ இப்படி எல்லாம் நடக்குதே, கொடுமை நடக்குதே, யா அல்லாஹ் எங்களால தடுக்கவும் முடியல, எங்கள் பெண் பிள்ளைகளை நீ பாதுகாப்பாயாக, நாங்க என்ன செய்யறது, இதெல்லாம் காதுல வந்து விழுகுதே அப்படின்ட்டு. 7ஆம் வகுப்பு பிள்ளை கிருஷ்ணகிரியில 12 வயசுனா அவளுக்கு அவ்வளவு பெரிய அபியூஸ் நடக்குது அப்படின்னா டீச்சர்ஸ் கிட்ட கொண்டு போய் சொன்னா பப்பாளி பழம் சாப்பிடு, அண்ணாச்சி பழம் சாப்பிடுன்னு சொல்றாளுங்க அப்படின்னா நீங்க எல்லாம் மனுஷ கூட்டத்தை சேர்ந்தவங்களா? நீங்கெல்லாம் ஆசிரியர்களா? முதல்ல தூக்குல போடணும்னா அக்யூஸ்ட தூக்குல போடுறதுக்கு முன்னாடி உங்களை தான் தூக்குல போடணும். இன்றைக்கு அந்த வழக்குல 13 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல அபியூஸ் பண்ணவன் ஒருத்தன் தான். அதுக்கு பிறகு அதை மறைச்சாங்கல்ல அந்த ஆசிரியர்கள், விசாரணையில வந்து இதை மூடி மறைக்க சொன்னாங்கல்ல அந்த HM, எல்லாரும் கைது. நான் என்ன சொல்றேன், ஒருத்தரை வெளியே விடாதீங்க, ஒருத்தர் கூட வெளியே விடாதீங்க. அப்பதான் இந்த விஷயங்கள் அடுத்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கும். இது வரைக்கும் எங்கேயாவது ஒரு டீச்சர் அபியூஸ் பண்ணவன் தூக்குல போடப்பட்டான்னு எங்கேயாவது செய்தி இருக்குதா? அவ்வளவு கேசஸ் தெரியும் உங்களுக்கு. அப்படியான சூழ்நிலையில உங்க பிள்ளைகளை நீங்க எந்த ஸ்கூல்ல சேர்க்கிறீங்க, டீச்சர்ஸ் யாரு, ஸ்டாஃப் யாரு, எல்லாத்தையும் கவனிங்க. மதரசால எங்க சேர்க்கிறீங்க, உஸ்தாத் யாரு, எல்லாத்தையும் கவனிங்க. ரொம்ப சர்வ சாதாரணமா டூ வீலர்ல இன்னைக்கு யார் கூடயாவது பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஏறி பிள்ளைகள் போறதெல்லாம் பல இடங்கள்ல பாக்குறோம். மிக கடுமையான கண்டனங்கள், மிக கடுமையான கண்டனங்கள். எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் என்ற சமூகம் தெரிந்து மகரம் என்ற சட்டம் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த சமூகத்தில் இருந்தாலும், எந்த மார்க்கத்தில் இருந்தாலும் அந்நிய ஆணோடு டூ வீலர்ல ஏறி போகாதீங்க.
மிகப்பெரிய மோசமான விஷயங்களை எல்லாம் சமூகம் சந்தித்துக் கொண்டிருக்குது. அப்படின்னா இவற்றையெல்லாம் எடுத்து பேசக்கூடிய ஒவ்வொரு ஊருக்குமான பரப்புரையாளர்கள் தேவை. இங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகள்லாம் கை தூக்குங்க பார்ப்போம். ஸ்கூல் நல்லா கை தூக்குங்க. சரி, காலேஜ் படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். மதரசால படிக்கிறோம், மதரசாலையும் படிக்கிறோம், ஸ்கூலும் படிக்கிறோம், மதரசாலையும் படிக்கிறோம். கை தூக்குங்களேன். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் கீழே போடுங்க. எல்லாரும் மதரசால படிங்க. நீங்க எங்கேயாவது ஒரு ஸ்கூல்ல படிங்க, எங்கேயாவது ஒரு காலேஜ்ல படிங்க, ஆனா எல்லாரும் மதரசாவுல படிங்க. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், ரசூலுல்லாஹ்வோட வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாமிய சட்டம் பெண்களுக்கு என்ன உரிமையை கொடுத்திருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. கணவனுக்கு கட்டுப்படணும் தெரியுமா? கணவனுக்கு கட்டுப்படலைன்னா அவ்வளவுதான், நரகம் தான். கணவனுக்கு கட்டுப்படணும். கணவர் குரலை மீறி குரலை ஒசத்தி பேசக்கூடாது தெரியும்ல, நரகத்துக்கு போக வேண்டியிருக்கும். கணவன் என்ன சொன்னாலும் கணவனுக்கு கட்டுப்படணும். கணவன் எப்படிப்பட்ட கணவனா இருக்கணும்? கணவனுக்கு கட்டுப்படணும், மாற்றுக்கிறதே இல்லை. கம்பல்சரி. நான் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் சொல்றேன், நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், அவ்வளோ படிச்சிருக்கேன், 3000 மேடையில பேசுறேன், 200 அவார்டு வாங்கியிருக்கிறேன், அப்படியெல்லாம் சட்டம் பேசிக்கிட்டு 10 நாடுகளுக்கு போய் நான் பரப்புரை செய்யறேன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கணவருக்கு கட்டுப்படணுமா? கணவருக்கு கட்டுப்படணும். அந்த கணவர் எப்படிப்பட்டவரா இருக்கணும்? அந்த கணவர் தன்னோட குடும்பத்தில் இருக்க உறுப்பினர்கள் மேல ரொம்ப பாசமா இருக்கணும். அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லவே கூடாது, வாயிலிருந்து பொய் வரக்கூடாது. சமூகத்துல இந்த மாதிரி ஒரு கல்கத்தால ஒரு டாக்டர் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது முதல்ல குரல் கொடுக்கணும். தன் பேச்சின் வழியாகவோ எழுத்தின் வழியாகவோ பள்ளிவாசல நண்பர்களை சந்திக்கும் போதோ ஏதாவது ஒரு விதத்துல தன்னுடைய எதிர்ப்பை தெரியப்படுத்தணும். அட்லீஸ்ட் நான் வீட்டுல இருக்கிற பிள்ளைகளையாவது சேர்த்து வச்சு இப்படி எல்லாம் நடக்குது தெரியுமா உங்களுக்கு, நீங்களாம் பாதுகாப்பா இருக்கணும், இதுக்கு எதிராக குரல் கொடுக்கணும், பிள்ளைகளை பாதுகாப்பான சமூகத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு குடும்ப தலைவராக இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு மனிதராக அந்த மனிதர் இருக்கணும். சமூகம் முதல் கடமை, குடும்பம் இரண்டாம் கடமை. ஒரு பெண்ணுக்கு குடும்பம் முதல் கடமை, சமூகம் இரண்டாம் கடமை. ரெண்டு பேருக்கும் குடும்ப கடமையும் சமூக கடமையும் உண்டு. ரெண்டு பேருக்கும் இந்த கடமை உண்டு. மனைவியை கோவப்பட்டேன்னு சொல்லி கெட்ட வார்த்தை பேசவே கூடாது, மனைவியை அடிக்க கூடாது, மனைவியை மிதிக்க கூடாது. நீ போடி உங்க அம்மா வீட்டுக்கு அப்படின்னு நான் கோபத்துல சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. திருமணம் செய்யும் போது மனைவி வீட்டிலிருந்து ஒரு குண்டுமணி தங்கத்தையோ பாத்திரத்தையோ சீர் சனத்தையோ வீட்டையோ டூ வீலரையோ காரையோ எதையும் வாங்கக்கூடாது. கொண்டு வந்தாலும் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிடணும். அவங்க பொண்ணுக்கு அவங்க போட்டாங்கன்ற சட்டம் எல்லாம் பேசக்கூடாது. கொண்டு வரக்கூடாது, not allowed. நீ கொண்டு வந்தா அந்த வாசக்குள்ள வராது அப்படின்னு சொல்லிடணும். ஏன்? இஸ்லாம் என்ன சொல்லி கொடுத்திருக்கு? மகர்ங்கிற சட்டத்தை சொல்லி கொடுத்திருக்கு. அப்படின்னா என்ன? மணப்பொண்ணு என்ன கேட்கிறாங்களோ அதை கொடுத்துதான் கட்டணுமே தவிர அங்கிருந்து எடுத்து கட்டக்கூடாது. மகர் படிதான் அந்த கணவர் திருமணத்தை நடத்தி இருக்கணும். அம்மா சொன்னாங்க, ஆட்டுக்குட்டி சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க ஒரு ஆண், ஒரு கண்ணியமிக்க முஸ்லீம் ஆண், நீங்க கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணை பொறுப்பெடுக்கிறீங்க, அமானிதமான பொறுப்பு எடுக்கிறீங்க, அப்ப என்ன செய்யணும்? மகர் அப்படிங்கிறத 100% பேணுதலாக நடத்தி கொள்ளணும். அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட அந்த பெண்ணை கண் கலங்காம பாத்துக்கிறணும். இதெல்லாம் செஞ்சு அந்த மணப்பெண்ணோட சொந்த பந்தங்களையும் தன் சொந்த பந்தங்கள் போல கவனிச்சு ஃபஜ்ர் தொழுகைக்கு ஃபர்ஸ்ட் சஃபுக்கு பள்ளிவாசல்ல போய் நிக்க முயற்சி பண்ணினா என் ஹஸ்பண்ட் மாதிரி இருக்குமாங்க? என்னங்க பேசுறீங்க? யார் என்ன சொன்னாலும் நாளா எதுவும் சொல்ல மாட்டேன். தங்கத்திலையும் தங்கம், அவர் என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுவேன். ஆட்டோமேட்டிக்கா இந்த பெண் அன்பின் வசத்துல அப்படியே கணவருக்கு உகந்தவளாக, இந்த உலகத்திலே அதிகமாக ரசூலாவுக்கு அடுத்து என் கணவரை தான் நேசிக்கிறேன்னு சொல்லக்கூடியவளாக இருப்பாள். கணவருக்கு கட்டுப்படணும். அந்த கணவர் இப்படிப்பட்டவராக இருக்கணும். நம்ம சௌரியத்துக்கு செஞ்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு நாலு நாலு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிக்கிட்டு 40 விபச்சாரம் பண்ணிக்கிட்டு அப்படியான பல கேசஸ் நாங்க பார்க்கிறோம். இன்னைக்கு பல கவுன்சிலிங்ஸ், பல பிரச்சனைகள், பல விடயங்கள் வருது. நம்ம எதுக்கு ஆறுதல் சொல்றது, எந்த பஞ்சாயத்துக்கு போறது, எந்த ஜமாத்துல பேசுறது, எங்களால சமாளிக்க முடியல. பெண்கள் பாதுகாப்பு இயக்கம் அப்படின்னு நடத்தக்கூடிய எங்களுக்கு இவற்றை சமாளிக்கவே முடியல. சில ஜமாத்தார்கள் நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க, சில ஜமாத்தார்கள்லாம் பாவம், அவங்கள்ட்ட இருந்து இந்த பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டிய நிலைமையெல்லாம் வந்துடும். பிறகு அதுக்கு ஒரு போராட்டத்தை பண்ணி, எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இன்றைக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகள் கை தூக்குங்கன்னு சொன்னேன்ல, நாளைக்கு உங்களுக்கு நிக்காஹ் அப்படிங்கிற ஒண்ணு வரும். அப்படி வரும்போது தெள்ள தெளிவா சொல்லுங்க, என் வீட்டிலிருந்து எதையும் கொடுக்கறதுக்கு அனுமதி இல்லாம அவங்க அம்மாவை கூப்பிட்டு சொல்லிருங்க, எனக்கு எத்தனை பவுன் சேர்த்து வச்சிருக்கான்னு கேளுங்க. எல்லாம் சொல்லுவாங்க 10 பவுன், 15 பவுன், 20 பவுன், அவங்கவுங்க வீட்டுல இருக்க சூழலுக்கு தகுந்த மாதிரி நகை கண்டிப்பா உங்களுக்கு சேர்த்து வச்சிருப்பாங்க. சரியா? உங்க அம்மா உனக்கு எத்தனை பவுன் சேர்த்து வச்சிருக்காங்க? சும்மா சொல்லு, கேட்டு சொல்லு. இது வரைக்கும் எதுவும் சேர்க்கலையா? ஒண்ணுமே வாங்கலையா? சேர்க்காதீங்க, சேர்க்காதீங்க. எதுக்கு நகை சேர்க்குறீங்க? நீ உனக்கு நாளைக்கு உனக்கு மாப்பிள்ளை வந்து அவர்கிட்ட 10 பவுன் கேளு, 2 தோடு, ஒரு செயின், 2 மோதிரம், 2 வளையல், 10 பவுன் முடிஞ்சது, அவ்வளவுதான். 10 பவுன் போட்டு கட்ட மாட்டாங்களா? அதெல்லாம் கட்டுவாங்க. நீங்க வேணுங்கிற கேட்டு வாங்கிக்கோங்க. வீட்டுல இருந்து எதையும் கொண்டு போகாதீங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு நகையே வாங்காதீங்க. ஆன்டிக் ஜுவல்லரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தங்கத்தை விட அழகான விஷயம்லாம் வந்துருச்சு. அப்படிதான் ஒண்ணு வாங்கி மாட்டிட்டு பேசாம இருங்க. வர்ற மாப்பிள்ளைகிட்ட 10 பவுன் கேளுங்க, தோடு, ஒரு செயின், 2 வளையல், 2 மோதிரம் போதும். கண்ணுக்கு லட்சணமா சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு மேல நமக்கு தேவையில்லை. 20 பவுன், 50 பவுன், 100 பவுன் அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அதையும் மாப்பிள்ளைகிட்ட இருந்து வாங்குங்க. அதுக்கு பேரு மகர். உங்க தாய் தகப்பன் எதுக்கும் கஷ்டப்பட தேவையில்லை. கல்யாணத்துக்கு எவனாவது 5 லட்சத்துக்கு மட்டன் பிரியாணி போடணும்னு கேட்டாம்னா அங்கனையே குழா கொடுத்துட்டுவாங்க. ஏ கல்யாணமே இப்பதான்டா நடந்துச்சு, பரவாயில்ல, நீங்க உங்க வீட்டுக்கு போங்க, நான் என் வீட்டுக்கு போயிடுறேன்னு வந்துருங்க. இப்ப நடந்த ஒரு விஷயம், தகர சீட்டுல வாழ்ற ஒரு தகப்பன் மகளுக்கு கல்யாணம், மகளை மாஸ்டர் டிகிரி படிக்க வச்சிருக்காரு, அதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சிருக்காரு. 2 பொம்பளை பிள்ளை, 5 லட்சம் ரூபாய்க்கு மட்டன் பிரியாணி பீடா ஐஸ்கிரீமோட கொடுக்கணும்னு ரூல்ஸ். ஒண்ணுமே செய்ய முடியலையே.
வட்டிக்கு அந்த தகப்பன் கடன் வாங்குறார். 7 பெரும்பாவங்கள்ல ஒண்ணு வட்டி. வட்டிக்கு ஒரு ஆண் கடன் வாங்கினோம்னா தாயோடு புணர்ந்ததுக்கு சமம். ஒரு பெண் கடன் வாங்கினா தகப்பனோடு புணர்ந்ததுக்கு சமம்னு இஸ்லாம் சொல்லுது. இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? வட்டியோட கொடுமைய, வட்டி இவ்வளவு மோசமானதுங்கிறத இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? வட்டிக்கு வாங்காம சமூகம் இருக்கா? வட்டிக்கு வாங்கி பிள்ளைய படிக்க வைக்கிறாங்க, வட்டிக்கு வாங்கி மருத்துவ செலவு பாக்குறாங்க, வட்டிக்கு வாங்கி வீடு கட்டுறாங்க, வட்டிக்கு வாங்கி கல்யாணம் பண்றாங்க, வட்டிக்கு வாங்கி எல்லாம் பண்றாங்க. கேட்டா குடும்ப கஷ்டம், நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. நாளைக்கு அல்லாஹ் கேட்பான், நீ வட்டிக்காரனை நம்பின என்ன நம்புனியான்னு கேட்பான். என்ன சொல்லியிருக்கேன்? 7 பெரும்பாவத்துல ஒண்ணு வட்டிக்கு வந்து வாங்கக்கூடாது, வட்டி கொடுக்கவும் கூடாது, வட்டி வாங்கவும் கூடாது, சாட்சி எழுதக்கூடாது, சாட்சியா இருக்கக்கூடாது, கணக்கு எழுதக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாது. 7 பெரும்பாவத்துல ஒண்ணு எல்லாத்துக்கும் நரக ஆத்துல தண்டனை. அந்த நெருப்பு ஆறுல இருந்து நீந்தி கரை சேரும் போது திருப்ப எடுத்து உள்ளதுக்கு போட்டுருவாங்களாம். அந்த அளவுக்கு மிக மோசமான தண்டனை. இப்ப வட்டிக்கு உடன்படாம சமூகம் இருக்கா? கல்யாணத்துக்கு வட்டிக்கு வாங்குறது எதுக்கு வாங்குறீங்க? அப்ப இந்த பாவத்தை தூண்டக்கூடிய நகை போடு, 5 லட்சத்துக்கு 10 லட்சத்துக்கு பிரியாணி போடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண் வீடு, அவங்களுக்கு என்ன தண்டனை நாளைக்கு? அந்த பெண் ஸ்ட்ராங்கா இருக்கணும். எங்க வாப்பாவை 5 லட்சம் ரூபாய் பிரியாணி போட்டெல்லாம் கல்யாணம் பண்ணி சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? மகர்படி பண்றதுன்னா பண்ணுங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க. இப்படி எல்லா பெண்களும் முடிவெடுத்தால் இந்த நாட்டுல வரதட்சணை இருக்குமா? சீர் இருக்குமா? கல்யாணம் ஆகாத பெண்கள் இருப்பாங்களா? எத்தனை பெண்களுக்கு நாங்க மாப்பிள்ளை தேட முடியும்னு நினைக்கிறீங்க? அதுல இந்த ஜமாத் அந்த ஜமாத்துன்னு பலவேறு பிரச்சனை. எந்த பிள்ளைக்கும் எங்களால மாப்பிள்ளை பார்க்க முடியறது இல்ல, இல்ல தலையிடவே முடியறது இல்ல. துவா செஞ்சுட்டு கடந்து போய்கிட்டு இருக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல நாடு இருக்குது. எனவே இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன், மகர் அப்படிங்கிறதுல மிக கவனமா இருங்க. கல்யாணம் முடிச்ச பெண்கள்லாம் மகரை உடைச்சுதான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அம்மா வீட்டுல இருந்து நகை போட்டிருக்காங்கன்னா நீங்க மகரை உடைச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஒருவேளை உங்க அம்மா கோடீஸ்வர அம்மாவா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை கஷ்டப்படுற அம்மாவா இருந்தா அவ இன்னும் பாவம், இன்னும் பெரிய பாவம். ரசூலுல்லாஹ் நினைச்சிருந்தா எப்படி சொல்லியிருக்காங்களே, இருக்கப்பட்டவங்க எல்லாம் போடுங்க, 20 பவுன் 30 பவுன் போடுங்க, இல்லாதப்பட்டவங்க எல்லாம் நகை போடாம கட்டுங்கன்னு சொல்லியிருக்கலாமே. எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். ஏன்னா இருக்கப்பட்டவன் இன்னைக்கு போட்டாம்னா இல்லாதப்பட்டவன் தலையில அது கொடுமையாக ஏறி நிற்கும், போட்டாதான் கல்யாணம்னு ஒரு ரூல்ஸ் வரும் அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். எத்தனை பேருக்கு வீட்டுல அம்மா வீட்டுல இருந்து நகை போட்டு கட்டி கல்யாணம் பண்ணாங்க? எல்லாரும் யோசிங்க. எவ்வளவு பவுன் போட்டாங்க? எல்லாரும் யோசிங்க. இனிமேலாவது நியத்து வைங்க. நம்ம வீட்டு அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு திருமணம் என்றால் ஆண் பிள்ளையை பெற்றிருந்தாலும் சரி பெண் பிள்ளையை பெற்றிருந்தாலும் சரி மகர்படிதான் கட்டுவோம் அப்படின்னு பொம்பளை பிள்ளையை பெற்றவங்களும் ஆம்பளை பிள்ளையை பெற்றவங்களும் நியத்து வைங்க. ஸ்ட்ராங்கா நியத்து வைங்க. பொம்பளை பிள்ளை வீட்டுல இருந்து எதையும் போடாதீங்க. நீங்க நிறைய வச்சிருக்கீங்களா? வச்சிருந்தோம் 2 வருஷம் கழிச்சு கொடுங்க அந்த பிள்ளைக்கு. ஏன் திருமணத்தின் பொருட்டு கொடுக்குறீங்க? ஏன் 2 வருஷம் கழிச்சு 20 பவுன் கொடுத்தா ஆகாதா? மகளுக்கு கல்யாணம் ஒரு வருஷம் கழிச்சு கொடுங்க. தேவைப்படும் போது கஷ்டப்படும் போது தேவையான விஷயங்கள் இருக்கும்போது கொடுங்க. இந்த அதெல்லாம் வித்து நீ இந்த இது பாத்துக்க கொடுங்க. இல்லம்மா நீ வச்சுக்க, எனக்கு ஒரே மக, நான் யாருக்கு தர போறேன், 2 வருஷம் 1 வருஷம் கழிச்சு கொடுங்க.
ஏன் திருமணத்துக்கு நான் போடுறேன், திருமணத்துக்கு சீர் செய்யறேன், திருமணத்துக்கு நான் டூ வீலர் வாங்கி தரேன், திருமணத்துக்கு ஸ்பூனு டப்பா டிஃபன் பாக்ஸ், எதுக்கு அதை செய்யணும்? இதுல மெஹந்தி ஃபங்க்ஷன் வேற இன்னைக்கு இப்படியே பிச்சைக்காரியா கை நீட்டிட்டு நிக்கிறா. அவ ஒரு மணி நேரம் இப்படி இருக்க வேண்டியதா இருக்கு. போடுறாளுக போடுறாளுக, முழங்கையிலிருந்து போடுறாளுக. இதுக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன், ஹல்தி ஃபங்க்ஷன், என்னென்னமோ to be, bride to be, mom to be, என்னென்னமோ டு பின்னு இன்னைக்கு வளகாப்பு ஒரு பக்கம் எல்லா கூத்துக்களும் நடக்குது. ரொம்ப கவலையா இருக்கு. இந்த கூத்தெல்லாம் எங்கேயோ நடக்குதுன்னா அங்கிருந்து நான் இங்கே வந்தேன். இங்கேயும் ஏதேதோ வழியில ஏதேதோ வகையில நடக்குதுன்னா இந்த சமூகம் இம்மையின் அலங்காரத்திற்கு மயங்கி கிடக்கிறது. இல்ல, வகன் அப்படின்னு ஒண்ணு வரும் ரசூல்லா சொல்லிட்டு தான் போனாங்க. வர்றவன் போறவங்களாம் முஸ்லீம் அடிச்சுட்டு போவான் அப்படின்னு. ஏன் முஸ்லீம்லாம் எண்ணிக்கையில ரொம்ப கம்மியா இருப்பாங்களான்னு கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க, இல்ல, இந்த உலகத்தின் மீது தீராத பற்றும் மரணத்தை பார்த்து பயமும் கொண்ட சமூகம் வந்துரும். அப்ப இந்த உலகத்தின் மீது பற்று வந்த பிறகு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. வர்றவன் போறவங்களாம் அடிச்சுட்டு தான் போவோம், அடி வாங்க வேண்டியதுதான். அப்படி ஒரு சமூகம் வரும்னு நான் ரொம்ப கவலைப்படுறேன்னு அழுதுருக்காங்க. நம்ம மனசுல ஏன்னா வகன் இருக்கா இல்லையா? இந்த உலகத்தின் மீது தீராத பற்று, சொந்தம் பந்தம் உறவுகள் காசு பணம் ஸ்டேட்டஸ், அப்படி இல்லைன்னா நம்ம எவ்வளவோ தான தர்மங்கள் செஞ்சிருவோம். இறைவன்ட்ட கேளுங்க, அப்படியான விசாலப்பட்ட உள்ளத்தை கேளுங்க, அல்லாஹ் தருவான். எனக்கெல்லாம் ஆசையா தான் இருக்கு, 100 பவுன் வச்சுக்கணும் எனக்கு ஆசையா தான் இருக்கு. நிறைய வந்து அழகழகா நகை போட்டு பார்க்கணும் எனக்கு ஆசையா தான் இருக்கு. ஆனா நாட்டுல நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இஸ்லாத்துக்கு பிறகு என்னுடைய நகைகளை ஏழை பிள்ளைகளின் படிப்புக்காகன்னு கொடுத்துட்டு இந்த 3 வருடங்களா நான் எந்த தங்க நகையும் அணியறதில்லை. இந்த 4 ஆண்டுகளா எனக்கு அது அவசியப்படவும் இல்லை. அப்படியே கண்ணு முன்னாடி உள்ள பிள்ளைகள் தற்கொலை பண்ணி செத்து கொண்டிருக்கும் போது நான் ஏன் நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்படுறது, வேண்டாம் அப்படிங்கிற விசாலப்பட்ட உள்ளத்தை இறைவன் தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு ஆசையா தான் இருக்கு வச்சுக்கிறதுக்கு, ஆனா அல்லாஹ் தர சொன்னாங்கிறதுக்காக நான் தந்துடுறேன். அல்லாஹ் எனக்கு அதுக்கு கூலி தருவான்ல, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாங்க என்ன நியத்து வச்சோம்னா, வண்டியை எடுத்துக்கிட்டு கிராமம் கிராமமா போறது. ஸ்கூல் எல்லாம் லீவ் இன்னைக்கு. அதனால போற கிராமங்கள்ல கண்ணில் படுற மக்கள்கிட்ட இதை பத்தி பேசி நோட்டீஸ் கொடுத்துட்டு வருவோம் தான் நாங்க நியத்து வச்சோம். நல்லா கவனிங்க, இது ரொம்ப கஷ்டம். ஒரு கிராமத்துக்குள்ள போகணும், யாரையுமே தெரியாது. இங்க வாடா தம்பி, என்ன விளையாண்டுட்டு இருக்கிற, போய் உனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வா, ஸ்கூல் பிள்ளைகளை எல்லாம் கூட்டிட்டு வா அப்படின்னு 2 பிள்ளைகளை சொல்லி அனுப்பணும். அவங்களுக்கு 10 பேருக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு அப்படியே மரத்தடியில நின்று பேசிட்டு வரணும். இது ரொம்ப கஷ்டம். ஆனா அல்லாஹ் அன்னைக்கு என்ன செஞ்சான் தெரியுமா? 3 பள்ளிவாசல்களில் ஜமாத்தார்களை, ஆண்களை, நிர்வாகஸ்தர்களை ஒருங்கிணைக்க வச்சு இன்னைக்கு காலையில தான் சொன்னோம். இப்ப நான் 3வது கூட்டம் முடிச்சுட்டு போக போறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
ஒவ்வொரு ஊர்லையும் சிறப்பாக பெண்களை ஒருங்கிணைச்சு எல்லாருக்கும் டீ கொடுத்து ஸ்நாக்ஸ் கொடுத்து, போனதுல எல்லாம் டீ சமோசா, இங்க டீ கொடுத்தாங்க பிஸ்கெட்டு, டக்கு டக்குன்னு திடீர்னு கூட்டம். அதுக்கு முன்னாடி கூட்டம் ஒரு பெரிய கல்யாண மண்டபம் மாதிரி இருந்துச்சு, அரங்கு நிறைஞ்சு போச்சு. டீயும் அல்வாவும். ஆமா, அது என்ன அல்வா? மஸ்கோத் அல்வா. நாங்க ஒரு 1.5 கிலோ வாங்கினோமா, 5 கிலோ. பிள்ளைகளோட ஸ்கூல் ஹாஸ்டலுக்கு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு துண்டு வாங்க சொல்லி ஒரு 5 கிலோவுக்கு வாங்கியிருக்கோம். காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். கேம்லாபாத், ஆமா, அந்த ஊர்ல. அப்ப அந்த மாதிரி அரங்கு நிறைஞ்ச கூட்டம். மட்ட மத்தியானம் 3:30க்கு சரியான வெயில், எல்லாரும் வந்துட்டாங்க. வீட்டுல ஒரு பெண் இல்லை, எல்லாரும் வந்துட்டாங்க. ஏன்? பாத்திமா சபரிமாலா வர்றாங்களா, ஏதோ பெண்களுடைய பாதுகாப்பை பத்தி பேசுறாங்களாம், நம்ம கண்டிப்பா போகணும், கடமை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு உணர்வுல வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க மூலமா ஒரு 3-4 ஸ்கூலுக்கு இதை கொண்டு போய் சேருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தோம். இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல ரசூல்லா நமக்கு கொடுத்த ஷரியத்துகளை மிகச் சரியா ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். நாளைக்கு நம்ம சொந்த பந்தங்களோ, ஸ்டேட்டஸ் பார்த்த குடும்பங்களோ, உறவுக்காரங்களோ, வீட்டுல இருக்கிறவங்களோ நாளைக்கு வந்து நம்ம மறுமையில நமக்கு நன்மையை ஒரு அரை நன்மை கொடுப்பாங்களா? அரை நன்மை. குர்ஆன்ல அந்த காட்சி அப்படியே விளக்கப்படுது. சொர்க்கத்தையும் காமிச்சு நரகத்தையும் காமிச்சு கடைசியில எல்லாம் அலறி அடிச்சு ஓடிக்கொண்டு ஆடையே இல்லாமல் செருப்பு இல்லாமல் எழுப்பப்பட்டு எல்லாம் பெத்த தாயை பார்த்து பதறி வெருண்டு ஓடி, பெற்ற தகப்பனை பார்த்து பயந்து வெருண்டு ஓடி, கணவன் மனைவியை பார்த்து பயந்து வெருண்டு ஓடி, மனைவி கணவனை பார்த்து பயந்து வெருண்டு ஓடி, இப்படி எல்லாம் பிச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடக்கூடிய நிலைமையில எனக்கு ஒரு அரை நன்மை கொடுங்க அப்படின்னு கேட்டா யாரும் யாருக்கும் தரமாட்டார்கள், எந்த பிரயோஜனமும் இருக்காது. இப்ப நம்ம யாருக்காக இங்க வாழ வேண்டியிருக்கு? யார் சொன்னதை கேட்டு வாழ வேண்டியிருக்கு? அங்க ஒருத்தர் வருவாரு அல்லாட்ட பேசுறதுக்கு, என்னுடைய உம்மத், இந்த பிள்ளை, இந்த பிள்ளை, என்னுடைய சமூகம், நான் சொன்னதுக்காக தலையில துணி போட்டாங்க, நான் சொன்னதுக்காக தொழுதாங்க, நான் சொன்னதுக்காக படிச்சாங்க, நான் சொன்னதுக்காக எளிமையா வாழ்ந்தாங்க, நான் சொன்னதுக்காக சதக்கா கொடுத்தாங்க, நான் சொன்னதுக்காக ஜக்காத் கொடுத்தாங்க, நான் சொன்னதுக்காக நிறைய தான தர்மங்கள் செஞ்சாங்க, நான் சொன்னதுக்காக நிறைய தியாகங்கள் செஞ்சு இந்த உலகத்துல கஷ்டப்பட்டும் ஹலாலா வாழ்ந்தாங்க, எந்த தப்பும் செய்யாம. அதனால யா அல்லாஹ் இவங்க பாவங்களை மன்னிச்சு இவங்களுக்கெல்லாம் சொர்க்கத்தை நீ தருவாயாகன்னு கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக சொர்க்கத்தை தருவதாக வாக்கு தந்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அவர் சொன்னா மட்டும்தான் அங்க வந்து அப்ளிகேஷன் செல்லுபடியாகும். வேற யார் சொல்லியும் எந்த அப்ளிகேஷனும் செல்லுபடி ஆக போறது இல்லை. அப்ப நீங்க யாருக்காக வாழணும்? நீங்க யார் சொல் பேச்சை கேட்கணும்? யார் சொன்னபடி நடக்கணும்? யார் சொன்னதுக்காக வாழ்க்கையில நிறைய தியாகங்களோட நேர்மையா இருக்கணும்? இந்த உலகத்துல உயிரினும் மேலாக யாரை நேசிக்கணும்? உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான்.
நேசிக்கிறதுங்கிறது செலவாத்து சொல்றதுல எல்லாம் சரியா போச்சுன்னு நினைச்சா நம்மளை விட முட்டாள் யாரும் இல்லை. அவங்க சொன்னபடி நான் வாழ்ந்து காட்டணும். என்ன நடந்தாலும் சரி, எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் சரி, எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சரி, அவங்க சொன்னதுக்கு மாறுபட்டு நான் நடக்க மாட்டேன். என் கணவர் மார்க்கத்துக்கு விரோதமா நடக்கிறாரா, அல்லாவுக்காக அவரை எதிர்த்து நிற்பேன் நான். என்னோட சொந்தக்காரங்க கணவர் அல்லாவுக்கு மாறுபட்டு நிக்கிறாங்களா, என்னோட குடும்பத்துல யாராவது அல்லாவுக்கு மாறுபட்டு நிக்கிறாங்களா, அல்லாவுக்காக அவங்களை எதிர்த்து நான் போர் தொடுப்பேன். அல்லாவுக்கு அஞ்சி அல்லாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வானா, இவங்களுக்கு அஞ்சி இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வானா? நாளைக்கு அல்லாஹ் கேட்பானே, அவனுக்கு தானே பயந்த, எனக்கா பயந்த, அல்லாஹ் கேட்பான். என்றால் நாம் யார் சொல் பேச்சு கேட்டு வாழணும்னா ரசூல்லா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை கேட்டு அதன்படி நம்ம வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். வீட்டுல யாருக்கு பீரோ நிறைய ட்ரெஸ் இருக்கு? எனக்கு என் பீரோ ஃபுல்லா ட்ரெஸ் இருக்கு. யாருக்கு? யாருக்காவது கை உன்னதான் வெளுக்கணும். இப்போ முதல்ல பீரோ நிறைய யாருக்கு ட்ரெஸ் இருக்கோ அவங்கெல்லாம் பீரோல பாதி துணியை எடுத்து ஏழைகளுக்கு கொடுத்துருங்க. உடை இல்லாம எவ்வளவோ பேர் இருக்காங்க, உங்களை சுத்தியே இருப்பாங்க, எவ்வளவோ பேர் உங்களுக்கு தெரியும், கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை தச்சு போட்டிருப்பாங்க, கொடுத்துருங்க. யாருக்கெல்லாம் காஸ்ட்லியா ட்ரெஸ் இருக்கோ இனிமே காஸ்ட்லியா ட்ரெஸ் வாங்காதீங்க. சிம்பிளா காட்டன் ட்ரெஸ், உங்களுடைய இந்த நாட்டினுடைய தட்பவெட்ப நிலைக்கு என்ன ட்ரெஸ்ஸோ அதை வாங்குங்க. இந்த ஸ்டோன் வச்ச மக்னாவை வாங்காதீங்க. ஸ்டோன் வச்ச மக்னாவை தயவு செய்து வாங்காதீங்க. ஸ்டோன் வச்ச மக்னா, ஸ்டோன் வச்ச ஃபர்தா, சாதா ட்ரெஸ் கூட சாதாரணமா இருக்கும் போல, ஆனா இந்த ஸ்டோன் வச்ச மக்னா, ஸ்டோன் வச்ச ஃபர்தா ரொம்ப அழகா இருக்கு. அதே மாதிரி இந்த ஹிஜாப் போடுறதுக்கு நிறைய கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறாங்களாம் யூடியூப்ல. எப்படி இந்த ஹிஜாபை போட வேண்டும், அதுக்கு எப்படி இப்படி ஃப்ரில் வைக்க வேண்டும், நாசமா போச்சு. ஏன்னா நீ அழகா வெளியே இருக்கக்கூடாது, எதை எதெல்லாம் முழுசா மறைக்கணுமோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாத்தையும் முழுசா மறைக்கணுங்கிறதுக்கு தான் இந்த ஹிஜாப். அதுல என்ன சுருக்கு சுருக்கமா வைக்கிறது, இப்படி ஏத்துறது, இப்படி ஏத்துறது, முன்னாடி ஃபுல்லா ஃப்ரில் வைக்கிறது. நீ சும்மா போனாவே சாதாரணமா இருப்ப. இந்த மாதிரி ஃப்ரில் வச்சு இந்த மாதிரி போட்டு அதுல ஸ்டைலா வந்து கழுத்தை சுத்தி தூக்கி போட்டு போறது. நம்ம இப்ப இருக்கோம், இங்க ஃப்ரீயா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியே போகும்போது சொல்றேன், ஏன்னா ரொம்ப பேணுதலாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் சொர்க்கத்தின் தலைவியான அன்னை ஃபாத்திமா அவர்கள் வெளியே போனாங்கன்னா யாரோ வயசான பாட்டி போறாங்கன்னு சொல்லுவாங்களாம். அவ்வளவு இழுத்து மூடிக்கிட்டு குனிஞ்சுக்கிட்டு யாருக்கும் நான் யாருன்னு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்ட்டு போவாங்களாம். ஏன்னா நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் என்ன செய்யணும், பேணுதலாக கவராது பண்ணணுமா இல்லையா? ஆமா தானே? இப்ப அந்த விஷயத்துல உடையில, நம்ம சாப்பிடுற உணவுல, நம்முடைய உணர்வுகள், எமோஷன்ஸ்ல, உடை, உணவு, உணர்வு, உறவு எல்லாத்துலயும் ஹலால் அப்படிங்கிறத எவ்வளவு சதவீதம் நம்மளால மெயின்டைன் பண்ண முடியுதோ அத்தனையும் சத்தியமாக நம்ம மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். கடைசி வரைக்கும் பண்ணுனா அங்க கூலி உண்டு. என்னம்மா இந்த படிக்கிற பிள்ளைகள்கிட்ட கேட்போம், லிப்ஸ்டிக்கும் நெயில் பாலிஷும் நம்ம வெளியே போகும்போது போடலாமா? ஏன் போடக்கூடாது?
லிப்ஸ்டிக்கும் நெயில் பாலிஷும் உங்களுக்கு மதரசால சொல்லி கொடுத்துருக்கணுமே, ஏன் போடக்கூடாது? என்னம்மா? தொழுவைக்கு ஆகாது. அப்புறம் வெளியே போகும்போது லிப்ஸ்டிக்கும் நெயில் பாலிஷும் படிக்கிற மதரசா படிக்க பிள்ளைகள் சொல்லுங்க யாராவது. இப்போ உங்க உஸ்தாதை கூப்பிட்டு கேட்க போறேன். உஸ்தாத் எங்க இருக்காங்க? இந்தா இருக்காங்கல்ல. உஸ்தாதுகளை கூப்பிட்டு நீங்க சொல்லி கொடுத்தீங்களா இல்லையா? சொல்லி கொடுத்தீங்களா இல்லையா? சொல்லி கொடுத்தேன் உஸ்தாத். சார் என்னவா ஏன் போடக்கூடாது? போட்டா என்ன? உஸ்தாதே பதில் சொல்றாங்கம்மா. அடுத்த ஆண்களை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சும்மா இருக்க உதடுல நீங்க சாயம் பூசிக்கிட்டு போகும்போது இந்தா இருக்கேன் பாரு, நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு காட்டும், அது கூப்பிடும். ஏன்னா அது காட்டி கூப்பிடும். சைத்தான் என்ன செய்வானா, ரசூல்லா சொல்றாங்க, சாதாரணமா இருக்க உன்ன ரொம்ப அழகுபடுத்தி காட்டுவானா. சரியா? ரொம்ப அலங்காரப்படுத்தி காட்டுவானா. சும்மா இருக்கும் நகம், அதுல நெயில் பாலிஷ் கலர் கலரா போடும்போது என்ன, இந்த நான் இங்க இருக்கேன் பாரு அப்படின்னு இது கூப்பிட்டு காட்டும். சும்மா இருக்க உதட வந்து லிப்ஸ்டிக் போட்டீங்கன்னா இந்த நான் இங்க இருக்கேன் பாருன்னு அது கூப்பிட்டு காட்டும். அதுல ஈர்ப்பு இருக்கு. எல்லா அபியூஸ்ல கொலை செய்யப்படுகிற பெண்கள், பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்யப்படுகிற பெண்களுடைய உதட்டுல காயம் இருக்கும், உதடு கிழிஞ்சிருக்கும். இப்ப கல்கத்தா டாக்டர் உதடும் அப்படித்தான். அவ்வளவு சைக்கோக்கள் அதை ஈர்ப்பாக கருதி கொண்டு வாழ்கிறார்கள், அக்யூஸ்டுகள். அப்படி இருக்கிற உலகத்துல நம்ம எவ்வளவு பேணுதலா இருக்கணும். சோ வெளியே போகும்போது லிப்ஸ்டிக் போடாதீங்க, நெயில் பாலிஷ் போடாதீங்க. கணவனுக்கு முன்னாடி நான் போட்டுக்கலாமா? அது உங்களோட விருப்பம், உங்க கணவரோட விருப்பம். ஆனா பெரும்பாலும் பெண்கள் கணவரோட இருக்கும்போது எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு இத்து போன நைட்டியை போட்டுக்கொண்டு ஒரு கொண்டையை கட்டிக்கிட்டு அப்படியே வீடு கூட்டி பாத்திரம் கழுவி துணி துவைச்சு அங்கிட்டு போய் இங்கிட்டு வந்து பரபரப்பா இருப்பாங்க. கணவர் இருக்கும்போது நல்லா சேலை கட்டி, நல்ல ஒரு மென்பட்டு சேலை உடுத்தி, நல்லா பூ வச்சு, நல்ல வாசனையா சந்தோஷமா நல்லா ஒரு பவுடர் பூசி லிப்ஸ்டிக் போடணுமா போட்டு நல்லா தான் இருங்களேன். ஆனா வீட்டுல அப்படி இருக்கிறது இல்ல. ஒரு கல்யாணத்துக்கு போறோமா எல்லா மேக்கப் கிட்டையும் எடுக்கிறது, எல்லாத்தையும் பொண்ணு கூட அவ்வளவு சோடிக்க மாட்டான், அவ்வளத்தையும் பரபரப்பா எடுக்கிறது. இது நான் தொடர்ந்து பல இடங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி இல்லை. அந்நிய ஆணுடைய கண்களுக்கு நாம் நம்முடைய உடம்ப அலங்காரப்படுத்தி காட்டக்கூடாது. நம்முடைய முகத்தை, கண்ணை சுத்தி 20 ப்ராடக்ட் போடுறாளுங்களாம், அவ்வளவு அழகா காட்டுறதான். அப்புறம் நீ நோஸ் பீஸ் போட்டா என்ன, போடாட்டி என்ன, உன் கண்ணு அவ்வளவு அழகா தெரியுதே. ஏன்னா இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம ரொம்ப பேணுதலா இருக்கணும். இது எங்க கொண்டு போய் விடும், அவன் என்ன பாக்குறானா இல்லையா அப்படின்ற மைண்ட் செட்ல கொண்டு போய் விட்டுரும். வெளியே இந்த மாதிரி போகும்போது இப்ப நான் மேக்கப் பண்ணிட்டு போறேன், என் கண்ணை என்னால பார்க்க முடியுமா? நான் லிப்ஸ்டிக் போட்டு போறேன், என் உதட்டை என்னால பார்க்க முடியுமா? நான் ஐப்ரோஸ் போட்டு முகத்துக்கெல்லாம் ஒரு ரோஸ் பவுடர் டச் அப் கொடுத்துட்டு போறேன், என்னுடைய முகத்தை என்னால் பார்க்க முடியுமா? நான் அழகா ஒரு கல்லு வச்ச ஃபர்தா, பின்னாடி முதுகுல எல்லாம் ஸ்டோன் ஒர்க் எல்லாம் பண்ணி, ஆரி ஒர்க், அதுக்கு பேர் என்னமா, ஆரி ஒர்க், ஆரி ஓரி பாரி காரின்னு எல்லா ஒர்க்கும் நடக்குது. அந்த ஒர்க்கெல்லாம் முதுகுல வச்சுட்டு போறோமே, அதை என்னால திரும்பி பார்க்க முடியுமா? என் முதுகு என்னால பார்க்க முடியுமா? முடியாது. இதெல்லாம் எதுக்காக செய்யறோம்? பிறகு வெளியே போகும்போது யாரோ ஒருத்தர் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றதுக்காக தான், இது நீட்டா இருக்கு, இது அழகா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக தான். அதான் இன்டென்ஷன். அதுதான். என்னால பார்க்க முடியாதுன்னா என்ன அர்த்தம்? இன்டென்ஷனே அதுதான். இது அழகாக இருக்கிறது என்று பிறர் சொல்ல வேண்டும். நம்ம என்ன சொல்லி தர்றோம்? கணவன் மட்டும்தான் சொல்ல வேண்டும். தாய் தகப்பன் சொல்லலாம், என் பிள்ளை எவ்வளோ கண்ணுக்கு லட்சணமா இருக்கு, நல்லா இருங்க, அம்மா அப்பா முன்னாடி நல்லா சந்தோஷமா இருங்க, அனுமதி இருக்கு. வீட்டுக்குள்ள இருக்கும்போது பக்கி பங்கரையா இருந்துட்டு வெளியில போகும்போது மேக்கப் பண்ணிட்டு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு இப்படி இருக்கிறதுலே டீசென்டான விஷயங்களை எடுத்து வச்சுக்கிட்டு போறது. வீட்டுக்குள்ள இருக்கும்போது நல்லா இருங்க, வெளியில போகும்போது பக்கி பங்கரையா போங்கன்னு சொல்லல, சிம்பிளா நீட்டா போங்க, நீட்டா போங்க, சிம்பிளா நீட்டா போங்க. புதுசா எக்ஸ்ட்ராவெல்லாம் போட்டு அலங்காரப்படுத்தாம நீட் அண்ட் சிம்பிளா கண்ணியமா போங்க வாங்க. லூஸான ட்ரெஸ் போடுங்க, லெகின்ஸ் போடாதீங்க. யாரெல்லாம் லெகின்ஸ் வச்சிருக்கா கொண்டு போய் தீயில போடுங்க. ஏன்னா இனிமே யாருமே லெகின்ஸ் பயன்படுத்தாதீங்க. லெகின்ஸ் மாதிரியான டைட்டான பேண்ட் போடும்போது கேன்சர் வருதான், கருப்பை வேலை செய்ய மாட்டேங்குதான், நாளைக்கு பிள்ளை பிறக்க மாட்டேங்குதான், கருப்பை தொற்று நோய் வருதான், எல்லா விதமான நோய்களும் வருது டைட்டான பேண்ட் போடும்போது. ஏன் ஆம்பளைகளுக்கு லெகின்ஸ் தயாரிக்கல? யாரா யோசிச்சு பாத்தீங்களா? அவங்களும் தானே பேண்ட் போடுறாங்க, ஏன் அவங்களுக்கு லெகின்ஸ் பேண்ட் தயாரிக்க வேண்டியதானே? ஏன் பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் டைட்டா லெகின்ஸ், ஆம்பளை பசங்களுக்கும் அவங்களுக்கும் டைட்டா லெகின்ஸ் போட்டா என்னவா? என்னவா? என்ன என்னைக்காவது இந்த கேள்வி கேட்டிருக்கோமா? ஏன் ஆம்பளை பையன் பேண்ட் போடுறானே, பேண்ட்டை எந்த ஆம்பளையும் டைட்டா போட மாட்டான். ஆனா பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டும் பேண்ட்டுன்னு ஒண்ணு தயாரிச்சு அது டைட்டா இருக்கணும். ஃப்ரில் வச்சு அந்த காலில் ஃபுல்லா ஃப்ரில் வருமே, அதுக்கு பேர் என்ன? காலில் குட்டி குட்டியா ஃப்ரில் வச்சு சுடிதார்ல கீழே ஃபுல்லும் ஃப்ரில் வச்சு வைப்பாங்களே, கேதரிங். மறந்துச்சு எனக்கு, ரொம்ப வருஷம் ஆனனால நானும் இது மாதிரிலாம் தச்சு போட்டிருக்கிறேன். கேதரிங் ஏன் அது டைட்டா ஃபிட்டா அப்படி ஃப்ரில் ஃப்ரில்லா ஏன் காலில் இருக்கணும்? ஏன்னா அப்பதான் அவளோட கால் அமைப்பு என்னன்னு வெளியே தெரியும். லெகின்ஸ் போட்டா தான் அவளுடைய இடுப்பிலிருந்து கீழே கால் வரைக்கும் அவளோட ஷேப் என்னன்னு வெளியே தெரியும். நோக்கமே அதுதான், தயாரிக்கப்படுற நோக்கமே அதுதான். ஏன் வெளியே தெரியணும்? அப்பதான் என் கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். நீ என் கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கிறது தான் நீ படைக்கப்பட்டிருக்கிற. ஆணுக்கு அப்படி ட்ரெஸ் எங்கேயுமே தயாரிக்கப்படாது. எங்கேயுமே டைட்டான ட்ரெஸ் ஆணுக்கு கிடையாது, டைட்டான பேண்ட் ஆணுக்கு கிடையாது. நமக்கு தான் எல்லாமே டைட் அண்ட் ஃபிட்டா இருக்கணும். ஏன்? ஏன்னா ஆணுக்கு குளிர்ச்சியாக தெரியணும். நம்ம ஃபர்தா போடுறோம், அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துட்டான். மற்ற சமூகத்தின் பெண்கள் நிலைமை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த கலாச்சாரம் நம்ம பிள்ளைகளுக்குள்ளேயும் அதிக அதிகமா வர ஆரம்பிச்சிருச்சு. நான் என்ன சொல்றேன், நீங்க வீட்டுக்குள்ளே இருந்தாலும் உங்க ஓன் யூஸா இருந்தாலும் நீங்க லெகின்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, டைட்டான எந்த ட்ரெஸ்ஸையும் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காத்தோட்டம் உள்ள நல்ல லூஸான உடைகளை பயன்படுத்துங்கள். அதை விட லூஸா ஃபர்தாவை போடுங்கள். ஃபர்தாவை டைட்டா வாங்கி இடுப்பு பிடிச்சி ஃபர்தாவை ஒரு காலத்திலையும் போடாதீங்க. அதனால இறைவன் நம்மளை பாதுகாக்கட்டும். உடை, உணவு, உணர்வு, உறவு இவற்றில் ஹலாலா இருந்துட்டோம்னா அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துருவான்.
அதனாலதான் 5 வக்து தொழுகிறது, அப்பப்போ சைத்தான்ட்ட இருந்து தப்பிச்சுக்கிறது, அல்லாஹ்வோட நினைப்பை ஏற்படுத்தி ஏற்படுத்தி சைத்தான்ட்ட இருந்து தப்பிச்சுக்கிறது. இல்லைன்னா அமுத்திரும் சைத்தான். உள்ள ரத்தத்திலே ஓடிக்கிட்டு இருக்குன்னு தானே சொல்லப்படுது. எப்போ அந்த இதயத்தை விழுங்கலாம்னு சைத்தான் பார்த்துட்டு இருக்கிறான். அல்லாட்டே சேலஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கானே. நமக்கு தான் அதிக சோதனை. மற்ற சமூகத்து பெண்களை விட இஸ்லாமிய சமூகத்து பெண்களுக்கு அதிகமான சோதனை சைத்தான் இருந்து. ஏன்? அல்லாட்டே சேலஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கானே, யார் பேணுதலா இருக்காங்களோ அவங்கள வழி எடுப்பேன், அதுக்கு எல்லா வேலையும் செய்வேன் அப்படின்னு. அதையும் தாண்டி யார் ஹலாலா நிக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் பெரிய கண்ணியத்தை மறுமையில தந்துருவேன், நிரந்தரமா தந்துருவேன்னு சொல்றான். அப்ப நிரந்தரமான வெற்றிக்காக ஓடணுமா, இல்ல அற்பமான இம்மையின் வெற்றிக்காக டெம்பரவரியான அலங்காரத்துக்காக ஓடணுமாங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இப்ப நோட்டீஸ் கொண்டு வந்திருக்கோம். அப்படி கேட்கிறாளோ, வெற்றி பயான் வந்து வெற்றி அடைந்தது அப்படி அறிவிச்சிடலாம். ஏன்னா அந்த குட்டி புள்ள வந்து அந்த ட்ரெஸ்ஸை காமிச்சு அவங்க அம்மா கிட்ட கேட்கிறாமா, நான் டைட்டாவா ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்கிறாளாம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ், இந்த கேள்வி வந்துட்டாலே போதும், நம்ம பிள்ளைகளை நம்ம வெற்றி அடைய வச்சவங்களாயிரும்.